சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெருந்தள ஆர்ப்பாட்டத்தை அனைத்து மாவட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் அடிப்படையான கோரிக்கை, தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீட்டுமனை பட்டா கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதே போல ஏற்கனவே குடியிருக்கிற வீடுகளுக்கு இன்னும் பட்டா இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பட்டா வழங்க என்று கேட்டுக்கொண்டு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அதே போல தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை அரசாங்கம் மீட்டு அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும். பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த நிலம் அந்த பஞ்சமி நிலம் என்பது, அந்த நிலம் பன்னெண்டு லட்சம் ஏக்கரை மீட்டு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலி நிறுவனத்திற்கு நிலம் கொடுத்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் இப்போதும் நிவாரணம் கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலம் கொடுத்த விவசாய பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லை, அவர்களுக்கு வெளியே பட்டா கிடைக்கவில்லை. அதே போல நெய்வேலி நிலத்தில் வேலை செய்த விவசாய கூலி தொழிலாளிகளுக்கு இதுவரை எந்தவித நிவாரணம் வழங்கவில்லை என்கின்ற கொடுமை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நெய்வேலிக்காக தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதே போல சமீபத்தில் சிப்காட்டுக்கு நிலம் கொடுத்த மக்கள் பக்கம் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிப்காட் விரிவாக்கம் செய்து கொண்டே இருக்கிறது, அவர்கள் நிவாரணம் கிடைக்கவில்லை. சமீபத்தில் பாத்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மலையடி குப்பம் உள்ளிட்ட பல கிராமங்களை சேர்ந்த அந்த கேப்பர் மலையில் இருக்கிற முந்திரிகளை அழித்துவிட்டு நூற்றுக்கணக்கான மக்களை வெளியேற்றிவிட்டு அந்த இடத்திலே காலனி தொழிற்சாலை துவங்குவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. ஒருவேளை மலையடி குப்பத்தில் காலனி தொழிற்சாலை துவக்கப்படும் என்று சொன்னால் மலை வளம் முழுவதுமாக நாசமாக போகும். கடலூர் மாநகரம் குடிநீருக்கு அல்லாடுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். மலையடி குப்பம் மட்டுமல்ல, அந்த கேப்பர் மலையில் ஏற்கனவே பேருந்து நிலையம், ஏற்கனவே குப்பை கிடங்கு என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற கொண்டங்கி ஏரி முழுவதுமாக அழிந்து கொண்டிருக்கின்றது. எனவே மலையடி குப்பத்தை பாதுகாக்க வேண்டிய கோரிக்கையை முன்வைத்துதான் இந்த பெருநாளை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் பட்டா கேட்டு தினம் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பட்டா வழங்குவதை விடுத்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற நிலங்களை ஒரு பக்கம் சிப்காட்டுக்கும், ஒரு ஒரு பக்கம் நெய்வேலிக்கும், ஒரு பக்கம் காலனி தொழிற்சாலை என்று நிலங்களை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடற்கரையோடு முழுவதும் நிறுவனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. எனவே இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயம் அழிகிற சூழலில் அந்த விவசாயத்தை பாதுகாப்பது எங்கள் கடமை என்ற அடிப்படையிலே இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இறுதியாக இந்த மாவட்டம் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் கோயிலிடத்திலே குடியிருப்பவர்கள் கோயில் புறால் வெட்டப்படுகின்றார்கள். அந்த அரிமனைதாரர்களுக்கு இடத்தை முறைப்படுத்தி வாடகை நிர்ணயம் செய்து அவர்களை அங்கே பட்டா கொடுக்க வேண்டிய கோரிக்கையை எங்கள் தமிழ்நாடு விவசாய சங்கமும் தொழிலாளர் சங்கம் முன்வைக்கிறது என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.